இப்போ இந்த வாட்டி நாம இந்த குரு பெயர்ச்சி பத்தி தெரிஞ்சுக்க போறோம். இந்த அக்டோபர் 18ஆம் தேதி மேற்கொண்டு டிசம்பர் 5ஆம் தேதி வரைக்கும், அப்படின்னா 1.5 மாசம் வந்து குரு பகவான் மிதுன ராசியை விட்டுட்டு கடக ராசியில பெயர்ச்சி ஆக போறாரு. இது அதிச்சார பெயர்ச்சின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா ஒரு இடத்துல வந்து குரு பகவான் பெயர்ச்சி ஆயிட்டு இருக்கும் போதே இன்னொரு இடத்துக்கு செல்லிட்டு திரும்பி அதே இடத்துக்கு வருவது, அது வந்து அதிச்சார பெயர்ச்சின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த அதிச்சார பெயர்ச்சியில வந்து எல்லா ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். Rudran Astro நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் வர்ஷினி. முதல்ல என்னோட தமிழ்ல தவறுகள் தடுமாற்றங்கள் இருக்கும். காரணம் என்னோட பூர்வீகம் தமிழ் இல்லை. அதனால என்னோட தமிழ்ல ஏதாச்சும் குறைபாடுகள் இருந்தா என்னை மன்னிச்சிடுங்க.
இப்போ இந்த கும்பராசிக்காரங்களுக்கு குரு பெயர்ச்சி எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். கும்பராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா உங்களோட 5ஆம் வீட்டுல பெயர்ச்சி ஆயிட்டு இருக்கிற குரு பகவான் வந்து உங்களோட 5ஆம் வீட்டை விட்டுட்டு 6ஆம் வீட்டுக்கு வந்துருவாரு. இந்த அக்டோபர் 18ஆம் தேதியிலிருந்து 6ஆம் வீட்டுல பெயர்ச்சி ஆகக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் கொடுப்பாருன்னு பாத்தீங்கன்னா, கொஞ்சம் 6ஆம் வீட்டு குரு வந்து கொஞ்சம் கஷ்டமாதாங்க இருக்கும். எதுக்குன்னா 6ஆம் வீடுன்னு சொன்னாலே வந்து அது டிசீசஸ்க்கு சம்பந்தப்பட்ட வீடு. ஸோ இந்த டைம் பீரியட்ல எதிர் கும்பராசிக்காரங்க கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் அந்த மாதிரி ஃபேஸ் பண்றதுக்கு வாய்ப்புண்டு. இல்லைன்னு வைங்க, இது வந்து ஆர்குமெண்ட்ஸ்க்கு சண்டைகளுக்கு சம்பந்தப்பட்ட வீடு. ஸோ உங்களுக்கு ரொம்ப வேண்டப்பட்டவங்க கூட ஒரு சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. அப்படியே உங்களுக்கு வேண்டப்பட்டவங்க கூட வந்து கொஞ்சம் கருத்து வேறுபாடு வந்துட்டு கொஞ்சம் பிரியறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நிறைய பேர் கும்பராசிக்காரங்களுக்கு வந்து லவ் பிரேக்கப்ஸ் ஆகுறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். நான் கும்பராசிக்காரங்களுக்கு கொடுக்குற ஒரே ஒரு அட்வைஸ் என்னன்னா, இந்த டைம் பீரியட்ல தயவு செஞ்சு என்கேஜ்மெண்ட் பண்ணிக்காதேங்க. ஏன்னா இந்த டைம் பீரியட்ல என்கேஜ்மெண்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா இந்த 1.5 மந்த் டைம் பீரியட்ல அந்த என்கேஜ்மெண்ட்ன்றது பிரேக்கப் ஆகுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படியே 6ஆம் வீடுன்னு பாத்தீங்கன்னா எதிரைகள் சண்டைகளுக்கு சம்பந்தப்பட்ட வீடு. சோ நீங்க வேலை செய்யற இடத்துல வந்து யாராச்சும் எதிரைகள் உங்களுக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்புண்டு, இல்ல யார் கூட ஆச்சும் உங்களுக்கு சண்டை நடக்கிறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. சோ கொஞ்சம் இந்த டைம் பீரியட்ல தனியாக்கப்படுற மாதிரி சுச்சுவேஷன்ஸ் அந்த மாதிரி வந்துரும். ஸோ கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும் இந்த டைம் பீரியட்ல. பட் 1.5 மந்த் தானே. ஸோ உங்களுக்கு இந்த கூட வேலை செய்யறவங்களோட பாலிடிக்ஸ் அது அதிகமா கொஞ்சம் எஃபெக்ட் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. அப்படியே 6ஆம் வீட்டிலிருந்து தன்னோட 5ஆம் பார்வையால 10ஆம் வீட்டு மேல பார்வை வச்சிருக்காரு குரு பகவான். 10ஆம் வீடுன்னு பாத்தீங்கன்னா தொழில் வீடு. முக்கியமா ரொம்ப நாளா வந்து வேலை தேடுறவங்களுக்கு வேலைன்றது இந்த டைம் பீரியட்ல அமைஞ்சிரும். ஃப்ரீலான்சர்ஸ ஒர்க் பண்றவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு வேலை, எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டின்றது இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு அமைஞ்சிரும். ஆனா 6ஆம் வீடு கடனுக்கு சம்பந்தப்பட்ட வீடு. ஃபார் சப்போஸ் இந்த டைம் பீரியட்ல வந்து 10 ரூபாய் வந்து நீங்க சம்பளம் சம்பாதிச்சா அதுக்கப்புறம் 12 ரூபாய் வந்து செலவழிச்ச மாதிரி இருக்கும், 2 ரூபாய் கடன் வாங்குற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ்ன்றது ஏற்படும். அப்படியே முக்கியமா தொழில்ல வந்து கூட வேலை செய்யறவங்க கூட ஜாக்கிரதையா இருக்கணும். நமக்கு நண்பர்களாவே இருப்பாங்க சில பேர், ஆனா இந்த டைம் பீரியட்ல அவங்களோட உண்மையான முகம் என்னன்னு சொல்லிட்டு வெளியே வந்துடும். ஸோ அந்த மாதிரி பர்சன்ஸ் கூட நீங்க ஜாக்கிரதையா இருக்க வேண்டியிருக்கும். அப்படியே 6ஆம் வீட்டிலிருந்து வந்து 12ஆம் வீட்டை பார்த்துட்டு இருப்பாரு குரு பகவான். 12ஆம் வீடுன்னு பாத்தீங்கன்னா லாசஸ், எக்ஸ்பென்சஸ்க்கு சம்பந்தப்பட்ட வீடு. ஸோ இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு நிறைய லாசஸ், எக்ஸ்பென்சஸ் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதிகமா பண செலவுன்றது இந்த டைம் பீரியட்ல இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ்ன்றது வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. இல்லாட்டி கொஞ்சம் உங்க வீட்டுலயோ உங்க வீட்டுல சில பேர் வந்து டிசீசஸ் ஃபேஸ் பண்றதுக்கு, இல்ல நீங்க நிறைய டிசீசஸ் கூட டீல் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஃபார் சப்போஸ் நீங்க டாக்டரா இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த டைம் பீரியட் வந்து உங்களுக்கு நல்ல டைம் பீரியட் தான். டாக்டருக்கு, லாயர்ஸ்க்கு, பேங்கர்ஸ்க்கு இந்த டைம் பீரியட் நல்ல டைம் பீரியட் தான். பட் கொஞ்சம் நார்மல் பர்சன்ஸ்க்கு வந்து நீங்க உங்களுக்கு சுத்தி இருக்கிறவங்க வந்து கொஞ்சம் உங்களுக்கு சரவுண்ட் பை டிசீசஸ் இருக்கிறவங்களா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வீட்டுல யாருக்காச்சும் கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஹாஸ்பிட்டல்ஸ்க்கு செலவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. அப்படியே 6ஆம் வீட்டிலிருந்து குரு பகவான் வந்து 2ஆம் வீட்டை பார்ப்பார். 2ஆம் வீடுன்னா பினான்சஸ் ஹவுஸ். ஸோ இந்த டைம் பீரியட்ல உங்களோட இன்கம் பண்றது நல்லா வளர்ந்துரும். அப்படியே ஃபேமிலி இன்கம் பண்றது நல்லா வளர்றதுக்கான வாய்ப்பு உண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. மொத்தத்துல இந்த டைம் பீரியட் உங்களுக்கு எப்படி இருக்கும்னா, அது வேலையும் உண்டு, வருமானமும் உண்டு. வேலை மூலமா வந்து ஆபீஸ் பாலிடிக்ஸ் பிரச்சனையும் உண்டு, பண செலவும் உண்டு, கடனும் உண்டு அந்த மாதிரி இருக்கும். ஃபார் சப்போஸ் நீங்க வந்து எர்னிங் பண்ணாதவங்க ஸ்டூடெண்ட்ஸா இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ கூட படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் கூடயோ இல்லாட்டி வந்து இந்த டீச்சர்ஸ், லெக்சரர்ஸ் கூட ஏதாச்சும் அனாவசியமான சண்டை நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். சில வாட்டி ஒரு சில பேருக்கு வந்து கொஞ்சம் காலேஜ்ல பிரின்சிபல் பாக்குறதுக்கு கூப்பிடுறது, இந்த மாதிரி ஒரு சில அவமானகரமான சுச்சுவேஷன்ஸ் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். கும்பராசிக்காரங்க எதா இருந்தாலும் ஜாகிரதையா இருக்கணும். வீட்டுல வந்து அனாவசியமா பேச வேண்டாம். வீட்டுல புருஷன் மனைவி இடையில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ்ன்றது தெரியுது. சோ கும்பராசிக்காரங்களுக்கு இதுதான் இந்த பெயர்ச்சிக்கான பலன். கும்பராசிக்காரங்களுக்கு என்ன ரெமெடி பண்ணா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து சத்ரு விநாசன அங்காரக ஸ்தோத்திரம் ஒண்ணு இருக்குது. சோ அது வந்து நீங்க படிச்சீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. அப்படியே இந்த கும்பராசிக்காரங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எந்த விதமான கெட்ட பலன்கள் கொடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு சர்வே ஜனா சுகினோ பவந்து. நேயர்களுக்கு சின்ன அறிவிப்பு. இந்த மாதிரியான பெயர்ச்சி பலன்கள், மாத பலன்கள், ராசி பலன்கள் தொடர்ந்து பார்க்க Rudran Astro யூடியூப் சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிட்டா உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸ் வந்துடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கீழே காமெண்ட் செஷன்ல காமெண்ட் பண்றது மட்டும் மறக்காதீங்க. நன்றி.